ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சேமியாவும் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் அன்றைக்கி ஒரு 1 கப் சேமியா எடுத்திருக்கேன். அதை வந்து ட்ரையாகவே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எந்த கப்பில் மெஷர் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி ஒரு கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. அளவுகளை மாற்றாமல் செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும் இந்த ரெசிபி. இப்போ இதை லைட்டாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த சேமியாவோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், லைட் ப்ரௌனிஷாக மாறும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ எனக்கு மாறிடுச்சு. இப்போ இதை நல்லா நான் ஆற வச்சுட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுட்ராக நான் மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ எனக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுறேன். இதோட இப்போது 2 ஏலக்காய் நான் எடுத்துக்கிறேன். ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போது அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை அந்த எண்ணெயிலே நல்லா பொரிய விடுங்க. உங்களுக்கு எண்ணெயில் சேர்த்ததோடையே அந்த மாவு நல்லா பொரியிறது தெரியும், கட்டிப்படக்கூடாது, நல்லா பொரியணும். உங்களுக்கு கடலை மாவு வேணான்னு நினச்சிங்கனாக்கா இந்த இடத்துல நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு ஆர் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இனிஷியலாக நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருப்பேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நான் எந்த எண்ணெயும் சேர்க்க மாட்டேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சேமியா பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லாவே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் லைட்டாக கட்டிப்படுற மாதிரி தெரியும். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இதுக்கு நம்ம ரொம்பலாம் நெய் யூஸ் பண்ணலை. இப்போ எனக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 1 கப் சர்க்கரையை நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லை, சும்மா கரைஞ்சி வந்தால் போதும். அதில் நீங்கள் வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் திக்காகிற மாதிரி தெரியும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓரத்துலலாம் உங்களுக்கு அடி பிடிக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி வரும். அது வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ எனக்கு ஆல்மோஸ்ட் அந்த அல்வா கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எந்த கப்பால் மெஷர் பண்ணணும் அந்த கப்பாலே ஒரு 1/4 கப்புக்கு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பால் ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இல்லைன்னா ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும், கரகரப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பால் சேர்த்துக்கோங்க. பால் பிடிக்காது அப்படின்னாக்கா ஒரு அரை டம்ளர் காய்ச்சினா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹீட் வாட்டர் சேர்த்துக்கோங்க.
இப்போது இதை சேர்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே கெட்டிப்படும். அந்த மாதிரி தான் நமக்கு தேவை. அதனால் இந்த மாதிரி பால் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதோட உங்களுக்கு ரொம்ப இறுக்கமாயிடும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்தால் தான் உங்களுக்கு மாவு நல்லா வெந்திருக்கும், சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம எண்ணெயிலே பொரிச்சிருக்கோம் மாவு எல்லாத்தையுமே. அதனால் உங்களுக்கு பால் கண்டிப்பாக சேர்க்கணும். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி வாழை இலையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு பேனில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க நல்லா ஈவனாக. இப்போ இதில் என்கிட்ட கொஞ்சமாக முந்திரி பாதாம்லாம் நான் பொடி பண்ணி அதை சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ அது மேலே இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுல் வச்சு நல்லா அமுக்கி விடுங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் பீஸாக போட்டுக்கலாம். சூப்பரான burfi ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்காங்க, சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபி செய்யுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மைசூர் பாக் சாப்பிட்டு ஒரு ஃபீல் கிடைக்கும். ரொம்பவே நல்லா வந்திருக்கு எனக்கு இந்த ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்ப ஒரு புதிய ரெசிபியோடு மீட் பண்ணலாம். பாய்.